കണ്ണൻ തുണെ പുല്ലാം കുളൽ കൊടുത്ത മൂങ്കിലേ എങ്ക പുരു സോത്ത പൂകൾ പാടുങ്ങളേൻ புல்லாம் குழல் கொடுத்த மூங்கில்களே எங்கள் புருசோத்தமன் பூகழ் பாடுங்களேன் வண்டாடும் கங்கை மலர் தோட்டங்களே எங்கள் மதுசூதனன் புகழ் பாடுங்களே வண்டாடும் கங்கை மலர் தோட்டங்களே எங்கள் மதுசூதனன் பூகழ் பாடுங்களே புல்லாம் குழல் கொடுத்த மூங்கில்களே எங்கள் புருசோத்தமன் பூகழ் பாடுங்களே பன்னீர் மலர் சொரியும் மேகங்களே எங்கள் பரந்தாமன்மை அழகை பாடுங்களேன் பன்னீர் மலர் சொரியும் மேகங்களே எங்கள் பரந்தாமன்மை அழகை பாடுங்களேன் ോടി തണ്ടൽ തരും രാഗങ്ങളേ എങ്ങൾ ശ്രീകൃഷ്ണമൂർത്തി പുഴ പാടുങ്ങളേ എങ്ങൾ ശ്രീകൃഷ്ണമൂർത്തി പുഴ പാടുങ്ങളേൻ പുല്ലാം കുളൽ കൊടുത്ത മോങ്കിലേ എങ്ങൾ പുരുഷോത്തമൻ പുഴ പാടുങ്ങളേ குருவாயூர் தன்னில்லவன் தவழ்கின்றவன் ஒரு கொடியோடு மதுரவை ஆழ்கின்றவன் குருவாயூர் தன்னில்லவன் தவழ்கின்றவன் ஒரு கொடியோடு மதுரவை ஆழ்கின்றவன் அந்த திருவேங்கடத்தில் அவன் தவிழ்கின்றவன் அந்த ஸ்ரீரங்கத்தில் பள்ளி கொள்கின்றவன் அந்த ஸ்ரீரங்கத்தில் பள்ளி கொள்கின்றவன் புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே எங்கள் புருசோத்த பாடுங்களே பாஞ்சாலி புகழ் காக்க தன்கை கொடுத்தான் அந்த பாரத போர் முடிக்க சங்கை எடுத்தான் பாஞ்சாலி புகழ் காக்க தன்கை கொடுத்தான் அந்த பாரத போர் முடிக்க சங்கை எடுத்தான் பாண்டவர்க்கு உரிமையுள்ள பங்கை கொடுத்தான் அந்த பாரத போர் முடிக்க சங்கை எடுத்தான் புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே எங்கள் புரு சோத்தமன் பூகள் பாடுங்களே எங்கள் புரு சோத்தமன் பூகழ் பாடுங்களே கண்ண